ஓ, மணி வேற ஆயிடுச்சு. என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல இந்த ஜூலி. என்னப்பா மணி ஆயிட்டே இருக்கு, இன்னும் அந்த பொண்ணை காணோம். அப்பா ஒரு 5 மினிட்ஸ்பா, வந்துட்டு இருக்கா, நான் வந்துருவான். எப்பா நீ வந்ததுல இருந்து 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு சொல்லிட்டே இருக்க, ஆனா இன்னும் அந்த பொண்ணு வந்த பாடு இல்லையே. வராங்களா இல்ல வரலையா என்னன்னு கேட்டுடலாம்ல. அப்பா நான் கேட்டேன்ப்பா, வந்துட்டு தான் இருக்கான்.
இது வாழ்க்கையில் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த பொண்ணு இவ்வளோ சாதாரணமாக இருக்கா. என்ன சொல்கிறது, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு குடும்பம்னா என்ன வாழ்க்கைனா என்னன்னே புரிய மாட்டேங்குது.
அம்மாவும் அப்பாவும் நமக்காக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஜூலி அதை புரிஞ்சுக்காம என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. அப்பா அம்மா. என்னப்பா? அப்பா அவங்க வரத்துக்கு நேராகுமா என்னன்னு தெரியல. வாங்க நீங்க உள்ள வந்து உட்காந்துருங்க, காஃபி எதுவும் சாப்பிடுங்க. இல்லப்பா பரவாயில்ல, நாங்க நிக்கிறோம். இல்லப்பா அம்மா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க, கால் வலிக்கும். வாங்க உள்ள நீங்க வந்து உட்காருங்க வாங்க. ம் சரிப்பா. அம்மா வாங்கம்மா.
என்னம்மா?
அப்பா, என் ஃப்ரெண்ட் அவங்க வீட்டு மாடி எட்டி உடைச்சிருச்சுப்பா. அத போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல வச்சிருக்காப்பா ஸ்டேட்டஸா. அது சரியான காமெடி, இங்க பாருங்களே.
ஐயய்ய, என்னம்மா இதெல்லாமா பிள்ளைங்க எடுத்து வைக்குதுங்க?
ஆமாப்பா.
அந்த காலத்துல நாங்கெல்லாம் கீழே விழுந்தா அடுத்தவனுக்கு தெரியாம எந்திரிச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாம் கீழே விழுகிறதையே எடுத்து போஸ்ட் போடுறதுங்கன்னா அப்புறம் என்னத்த சொல்றது? கலிகாலம் கலிகாலம்.
அதெல்லாம் ஒரு ஃபன்னுப்பா.
என்ன பண்ணோம் கிரீமோ. பத்திரகாளி காப்பி வச்சியா?
சொன்ன உடனே வச்சிடணும். இருங்கங்க எடுத்துட்டு வரேன். என்ன மனுஷின்னு நினைக்கிறாரா இல்லை எந்திரன்னு நினைக்கிறாரான்னு தெரியல. நினைச்ச உடனே அதை கொண்டு போய் நான் கொடுத்துடணும்.
அக்கா எனக்கும் காட்டுக்கா, நானும் பாக்குறேன்.
டிவி ஓடுதுனா டிவிய பாரு.
அப்ப நீ மட்டும் பாக்குற, எனக்கு கொஞ்சம் காட்டு, நானும் பாக்குறேன்.
கம்முனு போடா.
அப்பா பாருங்கப்பா, எனக்கு காட்டவே மாட்டேங்கிறா.
ஐயே, என்னடா இப்ப உனக்கு பிரச்சனை? அதான் மகா பாத்துட்டு இருக்கல, உனக்கு என்ன? புக் எடுத்து படிப்போ.
என்ன மட்டும் திட்டுவாரு, அந்த புள்ள மட்டும் எப்ப பார்த்தாலும் போனையும் பாத்துக்கிட்டு இருக்கும்.
வாங்கிட்டியா வாங்கிக்கிட்டியா?
பொம்பளை பிள்ளைகிட்டயே எப்ப பார்த்தாலும் போட்டி, என்ன போட்டியோ.
என்னங்க?
என்ன?
எங்க அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
உங்க அக்கா என்ன இன்னைக்கு நேத்தா ஃபோன் பண்ணுது? காலையில விடிஞ்சோனையே ராத்திரி முடியிற வரைக்கும் போனா தான் பேசி தள்ளுது. அப்புறம் என்ன புதுசா ஃபோன் பண்ணிருக்காங்கன்ற?
அப்படி இல்லைங்க, இது ஒரு நல்ல விஷயம்.
என்ன நல்ல விஷயம்?
நம்ம துரை ஒரு பொண்ணை விரும்புகிறானாமா. அந்த பொண்ணை இன்னைக்கு பார்க்க போகிறாங்க. பார்த்து பேசி முடிச்சா கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எதுவும் வச்சா நம்ம செய்முறை எதுவும் செய்யணும். அதான்.
என்ன என்ன விரும்புறானா? என்ன
என்னங்க?
இல்ல உங்க அக்கா வாய்க்குள்ளேயே வக்கனையா அவங்க அப்படி இருக்கணும் இவங்க இப்படி இருக்கணும், என் பிள்ளைய போன் நோண்டக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ணிக்கிட்டு தெரியும். ஆனா அவங்க பையன் எப்படி இருக்கான் பாத்தியா? ஊருக்கு மட்டும்தான் உங்க அக்காலாம் உபதேசம், வீட்டுல ஒண்ணும் இல்ல, அப்படிதானே?
அப்படி இல்லைங்க, அவனுக்கு பிடிச்சிருக்கு அதான்.
ஓ, அப்ப உங்க அக்கா பேச்செல்லாம் கேட்காம முடிவு பண்ணியிருக்கான். புள்ளை எந்த லட்சணத்துல வளர்த்திருக்காங்கன்னு பாத்தியா? இதுல இவங்க என் புள்ளைய குறை சொல்றாங்க. என் புள்ளையெல்லாம் நான் நில்லு நான் நிக்கும், உட்காரு நான் உட்காரும். நான் எப்படி கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு பாரு.
ஏங்க இப்ப நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, நான் என்ன பேசிட்டு இருக்கேன்?
என்ன என்ன பேசிட்டு இருக்க? உங்க அக்கா புள்ள வளர்த்த லட்சணத்துக்கு நான் போய் அதுக்கு செய்முறை செய்யணுமா?
என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவ என்ன இதா வளர்த்துட்டா? சும்மா அப்படி இப்படின்னு குறை சொல்லாதீங்க. ஏதோ பிடிச்சிருக்கு, பிடிச்ச பொண்ணை கட்டிக்கிறதுல என்ன தப்புன்ற?
இங்க யாரு இந்த நீலி கண்ணீர் வச்சுட்டுலாம் இங்க இருக்காத, சரியா?
அவதான் நம்ம வீடு வாங்கணும்னு சொல்லி வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்படுறோன்னு 10 லட்ச ரூபாய் சொலையை எடுத்துட்டு வந்து நீட்டினா. நம்ம வீட்டுக்கு இத்தனை நாள் வரைக்கும் எம்பிட்டு செலவு பார்த்துருக்கா. அவ புள்ளைக்கு எந்த விசேஷமாவது வச்சாலா? இதுதான் மொத விசேஷம். அதுக்கு ஏதோ செய்யணும்னா இப்படி பேசுறீங்க.
இப்படி தறிகட்டு தெரியறதுங்களுக்கெல்லாம் என்னால எதுவும் செய்ய முடியாது. உனக்கு வேணும்னா நீ வேலைக்கு போய் செய்யு.
இந்த மாதிரியெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பேசுவீங்கன்னு தான் நான் எப்பயுமே வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொன்னேன். ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை கிடக்குது, பிள்ளைங்களை பார்க்கணும், வீட்டு வேலை செய்யணும், நீ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டா வேலைக்கறியா வைக்க முடியும் அப்படி இப்படின்னு பேசுனீங்க. அதனால நான் வீட்டுல இருந்தேன். இப்ப என் வீட்டுல ஒரு விசேஷம்னா கூட செய்யக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன வாய் ரொம்ப நீளுது, அப்படியே அடிச்சேன்னு வையு. அப்பா அப்பா பாவம் அம்மா.
விடு பண்ணிரஞ்சா விடு. என்னை இப்படி ஏதாவது அடிச்சு ஏதாவது பண்ணட்டும்.
ஏய், அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? அப்பா அப்பா அம்மா பாவம்ப்பா, விடுங்கப்பா. அம்மா நீ போமா.
என்ன அடிங்க, உங்க ஆசை தீர அடிங்க.
ஏய் அப்பா அப்பா அம்மா பாவம்பா, விடுங்கப்பா. அப்பா அம்மா பாவம்பா, அம்மா போகுமா அம்மா. பிள்ளைங்க இருக்குன்னு பாக்குறேன், இல்லன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது.
அழாத சாமி, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? அந்த மனுஷன் அடிச்சு அடிச்சுட்டு போறது. அழாத சாமி நீ.
அம்மா நீங்க அழாதீங்கம்மா, நான் பெருசாகி சம்பாரிச்சு உங்களுக்கு எல்லாம் செய்யறேம்மா, அழாதீங்கம்மா.
சோறாயிருச்சு, குழம்பு வச்சாச்சு. மீனை மட்டும் பொரிச்சு எடுத்தா பிள்ளைங்களை வந்தோடனே சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம்.
யார் வீட்டுலன்னு தெரியல, மணக்குது மீன் குழம்பு. அடடடடா, என்ன வாசம், ஆளையே தூக்குது. நம்ம வீட்டு பழைய சொத்தையும் இந்த மீன் குழம்பையும் மோப்பம் புடிச்சுக்கிட்டே சாப்பிட வேண்டியதான். என்னடா இது, நம்ம வீட்லயா அந்த மீன் குழம்பு மணம் வருது? அம்மா அம்மா,
பையன் வந்துட்டான் போலயே. வாயா.
அம்மா, நம்ம வீட்லயா மீன் குழம்பு?
என்னடா மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா, நான் வெளியே யாரோ ஒருத்தவங்க வீட்டுல மீன் பொரிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டுல தானா?
ஆமா சாமி.
அது சரி, மீன் வாங்குறதுக்கு காசுக்கு என்னம்மா பண்ணீங்க?
அதெல்லாம் வந்துச்சு. அது என்ன கேள்வி? முதல்ல போய் குளிச்சுட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மா.
என்னம்மா எழுந்துட்டியா? போ போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
என்னம்மா மீன் சமைச்சிருக்கீங்க நம்ம வீட்டுல? எப்படிமா?
என் பிள்ளைங்க ஆசைப்பட்டு எதுவும் கேட்கலினாலும் எனக்கு என்ன செய்ய தெரியாதா?
அம்மா, காசுக்கு என்ன பண்ணீங்க?
அது எதுக்கு உங்களுக்கு?
அம்மா, என்னம்மா பண்ணீங்க?
முத்தையண்ணன் கிட்ட வேலைக்கு போறேன்ல, அதான் கைமாத்தா 200 ரூபா கொடுங்க, சம்பளத்துல பிடிச்சிக்காங்கன்னு. அதான் உங்களுக்கு பிடிக்குமேனு ஞாயிற்றுக்கிழமை அதுமா எதுவும் சமைச்சு கொடுக்காம இருந்தா எப்படின்னு வாங்கிட்டு வந்து சமைச்சேன்.
அம்மா, அந்த 200 ரூபாய் இருந்தா நம்ம 2 வாரத்துக்கு மல்லிகை ஜாமான் வாங்கி 2 வாரத்தை ஓட்டி இருக்கலாம். ஏமா இப்படி பண்றீங்க?
ஐயய்ய, என்ன உங்களுக்காக தானே, ஒரு நாள் சாப்பிட்டா என்ன குறைஞ்சிரவா போறோம்?
அம்மா, நீங்க ஒரு நாள்னு சொல்றீங்க, ஆனா நம்ம ஒரு நாள் சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஆனா மத்த நாட்கள என்ன பண்ணுவோம்?
அதெல்லாம் பாத்துக்கலாம், முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க.
நாங்க சொன்னா நீங்க என்ன கேட்கவா போறீங்க? அம்மா, கஞ்சி வடிச்சிருச்சு போலமா.
அதை எடுத்து நிமித்தி வைக்கணும்பா. எப்பா எப்பா புடி துணி எடுக்கணும், சுட்டுப்படும் கையெடு.
ஆமாம்மா, சூடா இருக்கு.
சொல்றதுக்குள்ள என்ன அவசரம்? போங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் எல்லாம் எடுத்து வச்சிடறேன்.
அம்மா, வடிச்ச கஞ்சியில உப்பு போட்டிருக்கீங்களா?
இல்லையே, ஏன்பா?
அம்மா, சின்ன வயசுல வடிச்ச கஞ்சியில உப்பு போட்டு குடுப்பீங்கல்ல, அந்த மாதிரி குடுங்கம்மா குடிக்கிறதுக்கு.
பனிகாலம் வேற, சளி பிடிச்சுக்கும்பா.
அம்மா, ஆசையா இருக்குமா.
சரி சரி போங்க, போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க, நான் ஊத்தி வைக்கிறேன். சோறை நிமித்துவோம்.
மருதணி அரைப்போன்னு அரைச்சேன், ஊறுபட்டதை அரைச்சாச்சு, அப்படியே வச்சா வீணா போயிடும். சரி, பக்கத்து வீட்டுல தான் அந்த குப்பம்மா அக்கா இருக்காங்களே, அவங்க வீட்லயும் புள்ள இருக்கு, அதுகிட்ட கொடுத்தாவது வச்சுக்கும். சரி, அவங்களுக்கே கொடுத்து விடுவோம். இது அந்த பையன்கிட்ட கொடுத்து விடுவோம். நம்ம போனோம்னா பேசி பேசி வரத்துக்குள்ள விடிஞ்சு போயிடும். ஏண்டா அரவிந்த் சாமி, அரவிந்த் சாமி, காதே கேட்காது கூப்பிட்டா. அரவிந்தே, ஏ அரவிந்த் சாமி, எங்கடா போவ? இந்த பள்ளிக்கூடம் ஞாயிற்றுக்கிழமை லீவு விட்டாலும் விட்டாங்க, இந்த பயல வீடே தங்க மாட்டேங்கிறானே, கையிலேயே பிடிக்க முடிய மாட்டேங்குது. ஏ அரவிந்தே, எங்கடா போய் தொலைற? ஒரு பொட்ட புள்ளைய பெத்திருந்தா கூட வீட்டோட தங்கும் போல இருக்கு. இந்த பயல பெத்துக்கிட்டு எங்கிட்டு போறானே தெரிய மாட்டேங்குது. அம்மா, ஐயா, ஜாலி ஜாலி ஜாலி, வண்டி அம்மாவை இடிச்சிருச்சு.
இங்க வாவே. என்னம்மா? ஏண்டா பெத்த ஆத்தா கறி கீழே விழுந்து கிடக்கற, வந்து கைய கொடுத்து தூக்குவான, அதை விட்டுவிட்டு வண்டி இடிச்சிருச்சுன்னு கொம்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? கொம்மாளம். ஏம்மா வண்டி வந்து நீ தானமா ஒதுங்கி நிக்கணும். எது இது? உனக்கு வண்டி. ஐயா, என் வண்டி 1.25 ரூபா போகாத ஓட்ட டயரை வச்சுக்கிட்டு வண்டி ஆமல வண்டி. அம்மா நான் ஆரன் அடிச்சுக்கிட்டே தானம்மா வந்தேன், நீ ஒதுங்கி இருக்கலாம்லம்மா. நீ ஆரன் அடிச்ச, இப்ப நான் எதை அடிக்கிறேன்னு பாக்குறியா? அம்மா அம்மா வலிக்குதும்மா, கண்ணத்தை விடுமா. கத்தாத கத்தாத, இப்ப எதுக்குடா கத்துற? ஏம்மா எங்கடா போற? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே லீவ் விடுறாங்க, அன்னைக்காவது வீட்ல படுத்து தூங்குவோம், ஒரு புக் எடுத்து படிப்போம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? எப்ப பார்த்தாலும் இந்த ஓட்ட டயரை வச்சுக்கிட்டு இந்த ரோட்ல ஓடவும் வாரமும் போவும் வரவும், ஏதாவது வண்டி வந்து இடிச்சா என்ன பண்றது? ஆமா, ஓன்னு. இந்தா இத போய் பக்கத்து வீட்ல இருக்காங்கல்ல குப்பமாக்கா, அவங்க வீட்ல போய் கொடுத்துட்டு வா. இது சாணி மாதிரி இருக்கு. எம்மா இது என்னம்மா சாணியா? ஆமா சாணி, மாட்டு சாணி. ஏடா ஓன் இருக்காதடா, பக்கத்து வீட்ல போய் இந்த மருதாணியை கொண்டு போய் கொடுத்துட்டு வா. ஏம்மா எனக்குமா? உனக்கெல்லாம் அந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், வச்சு விடுறேன், இத போய் கொடுத்துட்டு வா. அம்மா அப்படின்னா நான் என் வண்டியில தாம்மா போவேன். இங்க பாரு, வண்டி கிண்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பின்னாடி பழுத்து விடும் பாத்துக்க. நீ தானே என் வண்டியை எட்டி உதைச்ச, வண்டியை எடுத்து கொடு, அப்பதான் நான் வண்டியில போவேன். டேய், நீ முதல்ல இடிச்சதுக்கு எனக்கு இடுப்பு வலிக்குது, என்னை வேற ஏதாவது பேச வைக்காத, இத கொண்டு போய் கொடுத்துட்டு வா. போறேன். அப்புறம் இங்க பாரு. ஏமா போனமா போய் கொடுத்தமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அங்க போய் நீ சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சது, உரிச்சு விடுவேன் உரிச்சு. போயிட்டு வரேன். இந்த பயலை நம்பி வேற கொடுத்திருக்கேன், கீழே இது கொட்டி நாஸ்தி பண்ணிடுறானா இல்ல கொண்டு போய் கொடுக்கறானான்னு தெரியல.
எதுவும் சாப்பிட்றியாமா?
இல்லைங்க வேண்டாம்.
எப்பயும் சிரிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்க முகத்தை பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ உம்முன்னு இருக்கிறது நல்லாவே இல்லை தெரியுமா?
மனசுல கஷ்டத்தை வச்சுட்டு எப்படி வெளியே சிரிக்க முடியும்?
இதெல்லாம் சாதாரண விஷயம். இதை விட எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய கலவரத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க. அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணிட்டு போவீங்களா? அதை விட்டுட்டு உம்முன்னு இருந்து என்னத்தை சாதிக்க போறோம்?
ம் ம்
இங்க பாருமா, யாரு எப்ப எப்படி மாறினாலும் நான் என்னைக்கும் இதே மாதிரி தான் இருப்பேன் உங்களுக்கு, சரியா? எதை பத்தியும் யோசிக்காதீங்க, சரியா? அவன் சந்தோஷம், அவனுடைய வாழ்க்கை.
ம் சரிங்க.
ஜூலை, நீ எங்க தான் இருக்க? 1 hour ஆயிட்டேன்னு நீ வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன்னு தான் சொல்லிட்டு இருக்க. எத்தனை 5 நிமிஷம் நீ சொல்லிட்டே இருப்ப? வயசானவங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க?
ஐயோ 5 நிமிஷம் தான், நான் வந்துடுறேன்.
இங்க பாரு, இன்னும் 5 நிமிஷம் தான் நான் வெயிட் பண்ணுவேன். அதுக்கு மேல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. என்ன நீ பிளேம் பண்ணாத எந்த ஒரு விஷயத்துலயும், சரியா?
ஐயோ நான் வந்துடுறேன், வைங்க.
அந்த பொண்ணு வந்தாலும் நீங்க இப்படி உம்முன்னுலாம் மூஞ்ச வச்சுட்டு இருக்காதீங்க. சிரிச்சு கொஞ்சம் கலகலன்னு பேசுங்க. அப்பதான் அந்த பொண்ணுக்கும் நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம சந்தோஷமா இருக்கலாம், நம்மள நல்லா பாத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு உம்முன்னு இருந்தா அவங்களுக்கு பிடிக்கல போல, இந்த வீட்டுல நம்ம போய் வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். அதனால அதை கொஞ்சம் வெளியே விட்டுட்டு நம்ம பையனோட சந்தோஷம் முக்கியம்னு மட்டும் நினைங்க. ஓகே?
ஆனா என்ன, எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏழ்மையான குடும்பம், அம்மாவுக்காக யோசிச்ச பொண்ணு நம்மளையும் பத்தியும் யோசிப்பான்னு நினைச்சேன்.
கடவுள் யார் யாருக்குன்னு முடிச்சு ஆல்ரெடி போட்டிருப்பாரு, அதை நம்ம போய் மாத்த முடியாது. அப்படி இருக்கவும் தானே எனக்கு இப்படி ஒரு தேவதை வாழ்க்கையில கிடைச்சிருக்காங்க.
ஹாய் செல்லக்குட்டி, எங்க ஆண்டியும் அங்கிளும்?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்ப என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க?
இதுக்கு என்ன, நல்லா தானே இருக்கு.
நான் நேத்தே உன்கிட்ட என்ன சொன்னேன், சாரி கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னா இல்லையா? அதை விட்டுட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீட்டுல அவங்க என்ன நினைப்பாங்க?
நான் நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடுறதான் பிடிக்கும்னு சொல்லிட்டேன். சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க சொன்னீங்கன்னு சாரி கட்டலான்னு பார்த்தேன், அதை கட்டி கட்டி அதுக்கே 1 மணி நேரம் ஆயிப்போச்சு. அப்பா இது வேண்டவே வேண்டாம்னு தூக்கி வீசிட்டு இதே போட்டுட்டு வந்துட்டேன்.
நான் சொல்றதே உனக்கு புரியாதுல்ல?
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. இதுக்கு மேல நான் போய் மாத்திட்டு இருந்தா இன்னும் 2 மணி நேரம் ஆகும். பரவாயில்லையா? வெயிட் பண்ணுவாங்களா?
சரி வா, உள்ள போலாம். அம்மா, அப்பா
ஹாய் அங்கிள், ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
இது என்ன துணி? வருங்கால மாமியாரும் மாமனாரும் இருக்காங்க, தொப்புளு தெரிய இப்படியா துணி போட்டுட்டு வர்றது?
வாங்கம்மா. என்னம்மா சாப்பிடுற?
இல்ல, நான் வர வழியில தான் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க.
சுத்தம்.
நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, அப்பா அம்மாலாம் வரலையா?
நான் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால இங்க தனியா ஹாஸ்டல்ல இருக்கேன். அப்பா ஃபாரின்ல இருக்காங்க, அம்மா திண்டுக்கல்ல இருக்காங்க, குடும்பம்லாம் அங்கதான்.
ஓ சரிம்மா, சரி சரி. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் பழகுறது வீட்டுக்கு தெரியுமா?
நான் எங்க அம்மா கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன், எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஆனா இது கொஞ்சம் கொஞ்சம் எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஓ சரிம்மா.
ஐயோ, எனக்கு பார்க்க பார்க்க அப்படியே பத்திக்கிட்டு வருது. நான் ஊர்ல உள்ள பிள்ளைங்களெல்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவேன். ஆனா எனக்கு என் வீட்டுக்கு எப்படி ஒரு மருமவன் பாரு. ஐயோ,
அங்கிள் நல்லா பேசுறாரு ஆண்டி, நீங்க மட்டும் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
அவர் பேசிட்டு இருக்கும்போது நான் எதுவும் மறுவார்த்தை பேச மாட்டேம்மா.
ஆனா நான் அப்படி கிடையாது, நான் லொடலொடன்னு பேசிட்டே இருப்பேன். துரை பேசவே மாட்டாரு. அப்படி ஏதாவது பேசினாலும் நான் பேச விட மாட்டேன். ஆமா தானே?
ஐயோ, என்னடா இது பொண்ணு. என் வீட்டுக்காரு இன்ன வரைக்கும் வாமா போமா அப்படின்னு மரியாதையா பேசுறாரு. ஆனா இவன் என் கண்ணு முன்னாடி என் பையனை துரைன்னு பேர் சொல்லி கூப்பிடுறான். என்னத்த சொல்றது? இப்படி பாதாளத்தை குழியில போய் விழுந்துட்டானே.
சரிம்மா, இப்போ உங்களுக்கு கல்யாணம் பேசணும்னா அப்பா அம்மா கிட்ட பேசணும், எப்படி என்ன?
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் அம்மா கிட்ட போன்ல பேசிடுறேன். அதுக்கப்புறம் அவங்க நல்ல நாள் பார்த்து சொன்னா மத்ததாக வேண்டியதை பாத்துக்கலாம்.
ஏமா, உங்க வீட்டில் இப்படி போய் திடுதுப்புன்னு சொன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எதுக்கு சொல்றாங்க? இது ஒரு சாதாரண விஷயம் தானே.
எங்க ஊர் பக்கம் கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர். எங்க அப்பா அம்மா கிட்ட மாப்பிள்ளை, அது அவங்களா பார்த்த மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு பயப்படுவோம். ஆனா இந்த புள்ள கல்யாணம் அதுவும் சாதாரண விஷயம்னுது, மாப்பிள்ளையும் இதுவே பார்த்துக்குச்சு. என்னத்த சொல்றது? அப்பாடி அப்பா, கலிகாலம் கலிகாலம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் விஹாசினி அஜித்குமார். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.